வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு கரண பலன்கள். 11 கரணங்கள் இருக்கிறது. 11 கரணங்கள், அதாவது பவம், பாலவம், கௌளவம், கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாவகம், கிம்ஸ்துகுணம் என்று சொல்லக்கூடிய அந்த 11 கரணங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன, ஒவ்வொரு கரணமாக நம்ம பார்க்க போகிறோம். பவகரணத்தில் பிறந்தவன், முதல்ல பவகரணம் எடுத்துக்குவோம். பவகரணத்தில் பிறந்தவன் பயப்பட மாட்டான், சுகவாசி, வேந்தர்களிடம் வெகுமதி பெறக்கூடியவன், ஜோதிட சாஸ்திரத்தில் ஆர்வம் உடையவன், வறுமை உடையவன், அறிவாளி, அழகன், மிருதுவான தலைமுடியை உடையவன். இதுவே பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வுக்கும் சிறக்கட்டும், அனைவரும் நலமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.